அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த யூசிஜி நெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டில் அனௌன்ஸ் பண்ணி எல்லா எக்ஸாம் அன்னைக்கு அந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து இந்த நீட்டினுடைய வினாத்தாள் லீக் ஆனது கொஞ்சம் ஒரு இது ரொம்ப இதாகி ரொம்ப இதான சமயத்தில் இந்த எக்ஸாம் வரும்போது அந்த எக்ஸாமுக்கான தேர்வை வந்து நாங்கள் வந்து அடுத்து சொல்கிறோம்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மறுதேர்வு வந்து என்னைக்கு அப்படிங்கிற டேட்டை வந்து சொல்லாமல் அவங்க ஒத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த யூசிஜி நெட்டு தேர்வுக்கான அந்த அறிவிப்பை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது உதவி பேராசிரியர், அப்புறம் ஆராய்ச்சி படிப்புக்கான யூஜிசி நெட்டு இந்த எக்ஸாமுகளுக்கான மறுதேர்வுக்கான தேதியை வந்து இன்றைக்கி வந்து தேசிய தேர்வு முகமை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியும் செப்டம்பர் நாலாம் தேதியும் இந்த உதவி பேராசிரியர் எக்ஸாமும் ஆராய்ச்சி படிப்புக்கான யூஜிசி நெட் எக்ஸாமும் நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த ஜூலை மாதமும் அடுத்த செப்டம்பர் மாதம், ஸோ லாங் கேப் இருக்குது. ஸோ நீ நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எக்ஸாமு டேட்டு கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த எக்ஸாமுக்கு நல்ல டைம் இருக்குன்னு சொல்லி அப்படி திங்க் பண்ணி நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிக்க ஆரம்பிங்க. ஸோ இதை இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. Thank you.